நம் புண்ணிய பூமியில் அவதரித்த பல மகான்களில் ஒருவர் வள்ளலார் என்று போற்றப்படும் ராமலிங்க அடிகளார். இவரை சித்தர்களில் ஒருவராக கருதி மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். இறைவன் ஒளிமயமானவன் என்ற பேருண்மையை உலகிற்கு உணர்த்தியவர் வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு அன்னதானத்தின் சிறப்பையும் மக்களுக்கு வலியுறுத்தியவர். சிதம்பரத்துக்கு வடக்கே 10 கல் தொலைவில் உள்ள மருதூர் என்னும் சிற்றூரில் 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி ராமலிங்க அடிகளார் அவதரித்தார். தந்தை ராமையா பிள்ளை, தாயார் சின்னம்மை ஆவர். ராமலிங்க அடிகளார் இவர்களது 5 பிள்ளைகளில் இளையவர். சிவனடியார் ஒருவரின் ஆசியால் ராமலிங்கர் பிறந்ததாக கூறுவர். ஒருமுறை தாயார் சின்னம்மை சிவனடியார் ஒருவர் அளித்த திருநீற்றை உண்ட பின் அருளே வடிவமாய் பிறந்த குழந்தைதான் ராமலிங்கர். சின்னம்மைக்கு திருநீர் அளித்த சிவயோகி, தாயே, உங்களுக்கு அருட்செல்வன் பிறப்பான், அவன் கருணை மிக்கவனாய் விளங்குவான் என்று ஆசிர்வதித்துள்ளார். மூத்தவரான சிதம்பரம் சபாபதி தமிழ் ஆசிரியரானார். வீட்டில் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தும் வெளியிடங்களில் புராண சொற்பொழிவுகள் செய்தும் குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை ஈட்டினார். இதனால் குடும்பம் நல்ல நிலையை அடைந்தது. ஆனால் ராமலிங்கருக்கோ கல்வி கற்பதில் ஆர்வம் இல்லை. சென்னை கந்தக்கோட்டத்தில் உள்ள முருகனை சேவித்து பாடல்களை பாடத் தொடங்கினார். இதனால் அவரது அண்ணன் சபாபதி தன் குருவான மகாவித்வான் சபாபதி முதலியாரிடம் ராமலிங்கரை கல்வி கற்க அனுப்பினார். ஆனால் ராமலிங்கருக்கு கல்வியில் ஆர்வமில்லை என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஒருமுறை கந்தக்கோட்டத்தில் உள்ள முருகன் கோவிலில் ராமலிங்கர் பாடிய பாடலை கேட்ட சபாபதி முதலியார் வியந்து போனார். ராமலிங்கர் சாதாரண குழந்தை இல்லை என்றும் அவருக்கு உலகியல் கல்வி தேவையில்லை என்பதை அறிந்து கொண்ட சபாபதி முதலியார் ராமலிங்கருக்கு பாடம் நடத்த மறுத்துவிட்டார். தம்பியின் போக்கை கண்டு கோபமடைந்த அவரது அண்ணன் சபாபதி அவரை வீட்டில் சேர்க்கவோ உணவளிக்கவோ கூடாது என்று குடும்பத்தினருக்கு தடை விதித்தார். ஆனால் அண்ணனுக்கு தெரியாமல் அவரது மனைவி ராமலிங்கருக்கு உணவளிப்பார். ஒரு கட்டத்தில் அண்ணியின் வேண்டுகோளுக்கிணங்கி ராமலிங்கர் தன் படிப்பை தொடர்ந்தார். அப்போது அவருக்கு வயது 9. ராமலிங்கர் படிப்பதற்காக நூல்களையும் எழுதுபொருள்களையும் எடுத்துக்கொண்டு தனது அறைக்குள் நுழைவார். அங்கு கண்ணாடி முன் அமர்ந்து தியானம் செய்வார். அப்போது மடை திறந்த வெள்ளமாய் அவருக்குள்ளிருந்து பல பாடல்கள் வெளிப்படும். ராமலிங்கருக்கு 12 வயது இருக்கும்போது ஒரு முறை அவரது அண்ணனுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனது. அதன் காரணமாக அவரால் ஆன்மீக சொற்பொழிவுக்கு செல்ல முடியவில்லை. தன்னால் வர முடியாத காரணத்தை கூட்டத்தினருக்கு தெரிவிக்கும்படி ராமலிங்கரை அனுப்பி வைத்தார். ஆனால் அங்கு சென்ற ராமலிங்கரோ அண்ணனுக்கு பதிலாக ஆன்மீக சொற்பொழிவை நடத்திவிட்டு வந்தார். அங்கு திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் ஒன்றுக்கு அருமையாய் விளக்கம் அளித்துவிட்டு திரும்பினார். அதன் பிறகே தம்பியின் ஆன்மீக திறன் அவரது அண்ணனுக்கு புரிந்தது. அன்று முதல் ராமலிங்கர் தன் விருப்பப்படி இருக்க அண்ணன் சபாபதி அனுமதி அளித்தார்.
அதன் பிறகு ராமலிங்கர் தன் வீட்டிலேயே தனி அறையில் கண்ணாடி முன் அமர்ந்து கற்பூர சுடரில் இறைவனை வணங்கி வந்தார். திருவொற்றியூர் தியாகேச பெருமானிடம் ராமலிங்கர் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். அடிக்கடி கோவிலிலேயே தியானத்தில் மூழ்கிவிடுவார். ஒருமுறை வீட்டு திண்ணையில் பசியோடு இருந்த ராமலிங்கரின் பசி தீர்க்க அந்த வடிவுடை அம்மையே அவரது அக்காவின் உருவில் வந்து அவருக்கு உணவளித்து சென்றார். ஆன்மீகத்தில் முழுமையாக மூழ்கி போயிருந்த ராமலிங்கரை இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுத்த விரும்பிய அவரது அண்ணன் தனமால் என்கிற உறவுக்கார பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் ராமலிங்கரோ தாம்பத்தியத்தில் ஈடுபடவில்லை. அவர் இல்லற துறவியாகவே இருந்து வந்தார். வெள்ளை ஆடையை உடுத்தினார். ஆடம்பரங்களை அறவே வெறுத்தார். சமத்துவம், கல்வி, தியானம், யோகம் இவற்றை வலியுறுத்தினார். உயிர் பலியை அறவே வெறுத்தார். எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்று பெயரிட்டார். ராமலிங்க அடிகளார் சாதிய பாகுபாடுகளை கடுமையாக சாடினார். சைவ சமயத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்தார். நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் கல்வி கற்க வேண்டும் என ஆர்வம் கொண்டிருந்தார். ஆண்களுக்கு சமமாக பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என வலியுறுத்தினார். நாடு சீரழிவதை தடுக்க குடியை ஒழிக்க வேண்டும் என்றும் பிரச்சாரம் செய்தார். ராமலிங்க அடிகளாரின் இந்த கருத்துக்கள் மிகவும் முற்போக்கு சிந்தனையுடையதாக கருதப்பட்டது. இதனால் ராமலிங்க அடிகளாரை அன்று வாழ்ந்த பழமைவாதிகள் கடுமையாக எதிர்த்தனர். குறிப்பாக அன்றைய ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இருந்த கிறிஸ்தவ மிஷனரிகளின் மதமாற்ற முயற்சிகளுக்கு ராமலிங்க அடிகளாரின் போதனைகள் தடையாக இருந்ததால் அவர்கள் தரப்பிலும் எதிர்ப்புகள் கிளம்பின. ஆனால் இந்த எதிர்ப்புகள் ராமலிங்க அடிகளாரை அசைக்க முடியவில்லை. எதிலும் பொது நோக்கம் வேண்டும். பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும். மதவெறி கூடாது ஆகியவை ராமலிங்க அடிகளாரின் முக்கிய கொள்கைகள் ஆகும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் 1867ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான தர்மசபை என்ற சபையையும் சத்திய தர்மசாலையையும் நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் 3 வேளையும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. ராமலிங்கரின் சன்மார்க்க கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட மக்கள் அவரை வள்ளலார் என்று அன்போடு அழைத்தனர். இன்றும் வள்ளலார் துவக்கி வைத்த சத்திய தர்மசாலை அவரது பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றி வருகிறது. இந்த தர்மசாலைக்கான உணவுப் பொருட்களை தமிழ்நாடு அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருகிறது. ராமலிங்க சுவாமிகள் தன் வாழ்நாளில் இறைவனை துதித்து பல பாடல்களை பாடினார். முருகன் புகழ் கூறும் தெய்வமணி மாலையே இவர் பாடிய முதல் நூல். இவர் பாடிய மொத்த பாடல்கள் 40,000. அவற்றை அவருடைய பிரதான சீடர் தொழுவூர் வேலாயுத முதலியார் தொகுத்து பதிப்பித்தார். இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது.
ராமலிங்க சுவாமிகளின் கொள்கைகளை கோடிக்கணக்கான மக்கள் இன்று வரை பின்பற்றி வருகிறார்கள். அவர் வடலூரில் துவங்கி வைத்த அறப்பணிகள் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. வடலூரில் உள்ள ஞான சபையில் அவர் அன்று ஏற்றி வைத்த ஜோதி இன்றும் அணையாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக வாழ்ந்து பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டிய ராமலிங்க சுவாமிகள் 1874ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி இரவு வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பத்தில் உள்ள ஒரு அறைக்குள் புகுந்து சில காலம் திறந்து பார்க்க வேண்டாம் என சீடர்களுக்கு உத்தரவிட்டு வெளியே தாழிடும்படி கூறினார். அதன்பின் அவர் அந்த அறையில் காணப்படவில்லை. அவர் இறைவனுடன் ஜோதி வடிவில் ஒன்று கலந்து விட்டதாக மக்கள் நம்புகின்றனர். இன்று வரை அந்த அறை பூட்டப்பட்டே உள்ளது. வள்ளலாரின் சேவைகளை நினைவு கூறும் வகையில் கடந்த 2007ஆம் ஆண்டு பாரத அரசு வள்ளலாரின் அஞ்சல் தலையை வெளியிட்டு அவரை கௌரவித்தது. ராமலிங்க அடிகளார் மதங்களை வெறுத்ததால் அவர் ஒரு இந்து அல்ல என்றும் அவர் மதசார்பற்றவர் என்றும் பல பொய் பிரச்சாரங்கள் இன்று மக்களிடையே பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் ராமலிங்க அடிகளார் மதத்தின் பெயரால் நடக்கும் பிரிவினைகளையும் மூட நம்பிக்கைகளையும் தான் எதிர்த்தாரே தவிர இறை வழிபாட்டை எதிர்க்கவில்லை. வள்ளலார் சிறந்த முருகபக்தர் என்பதற்கு அவர் கந்தக்கோட்ட முருகனை நினைத்து பாடிய பாடல்களே சான்று. அவர் அன்பையே தெய்வ வடிவாக கண்டார். அதைதான் அவர் மக்களுக்கு போதித்தார். அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தி சேவை செய்வதன் மூலம் இறைவனை அடையலாம் என்பதே அவரது கருத்து. எனவே வள்ளலாரின் பெயரை வைத்து மத அரசியல் செய்வதை விட்டுவிட்டு இனியாவது அவரது சன்மார்க்க நெறியினை பின்பற்றி சமுதாயத்தை முன்னேற்றி செல்வதில் அரசும் மற்ற அமைப்புகளும் கவனம் செலுத்த வேண்டும்.